Hi Tamilan interior. இந்த வீடு ஒர்க் பண்ணியிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி தான். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி யூபிவிசியில், அதாவது நம்ம பார்க்கவே உட்டன் ஃபினிஷிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யூபிவிசியாக உட்டான்ற அளவுக்கு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். ஸோ அது போல் ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடு முழுக்க இன்டீரியர் பண்ணியிருக்குங்க. இந்த வீடு முழுக்க நம்ம பண்ணுறதுக்கான டோட்டல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5.5 லேக் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடு முழுக்க, அதாவது இதில் எந்த விதமான செல்ஃபோ எந்த விதமான ரேக்ஸோ இல்லை, நம்ம டோட்டலாகவே யூபிவிசி மெட்டீரியலில் பண்ணதுனால இந்த காஸ்ட் வந்திருக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம் டைப்போ அல்லது செக்ஷன் டைப்போ போகும்போது இன்னும் காஸ்ட் ஆனது கம்மியாக வரும். இது ஹை குவாலிட்டியில் வேணுன்றதுனால இந்த ரேஞ்ச் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்குங்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா kitchen and dining storage box, அந்த கிச்சன் டு ஹால் பார்ட்டிஷன் இதை பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டேபிள் வரதுனால, அதாவது டைனிங் டேபிள் வரதுனால, ஸோ அதுக்கு தேவையான திங்ஸை ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன பாக்ஸும் பக்கத்துலேயே ஒரு பார்ட்டிஷன், அதாவது இது உட்டன் கலரில் வேணுன்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டன் கலரில் அண்டு ஒரு ஆஃப் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்குங்க. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு ட்ராவும் கீழே ஓப்பன் டோரோட வச்சு கொடுத்துருக்குங்க. இந்த பார்ட்டிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சின்ன சின்ன பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன பொருளுங்க வைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர, அதாவது பார்க்க வியூவுக்கு ஒரு பார்ட்டிஷன் இருக்கிறதுக்காக பண்ணதை தவிர இது எதுவும் பெரிய ஸ்டோரேஜஸ் எதுவும் இல்லை. ஸோ உங்கள் வீடுகளுக்கு உங்கள் வீட்டோடைய ஏரியாவை பொறுத்து நம்ம இந்த டிசைன்ஸை மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன் உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக கீழேயும், அதாவது அண்டர் லேஃப்ட்டும் லேஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா கிரே கலர்லேயும், சென்டரில் வால் யூனிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டு கிளாஸி மெட்டீரியலில், அதாவது ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு கிளாஸி மெட்டீரியலில் பண்ணி கொடுத்துருக்குங்க. இது சிங்க் வர இடத்துலையும் சிலிண்டர் வர இடத்துலையும் ஹேர் வெண்ட்டோட வச்சு கொடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பியூரிஃபையர் வைக்கிற இடம் தான். அதுக்கு டோர் போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்குங்க. இதில் லேஃப்ட்டு பார்த்தீங்கன்னா கிரே, இந்த வால் யூனிட் பார்த்தீங்கன்னா white கலரில் கிளாஸி மெட்டீரியலில், அதாவது நம்ம யூபிவிசியை பொறுத்த வரையில் மேட் ஃபினிஷிங், ஸ்ட்ரக்சர் ஃபினிஷிங் நிறையா இருக்குது. இது அதில் கிளாஸி மெட்டீரியலை நம்ம பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ இது பார்க்க உங்களுக்கு ஒரு ப்ளேவுட்டில் பண்ண லுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரீமியம் லுக்காகவும் இருக்கும்.
லைஃபும் பார்த்தீங்கன்னா மற்ற மெட்டீரியலை கம்பேர் பண்ணும்போது கூட தான் வரும். இது பார்த்தீங்கன்னா 100% வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியலு. உங்களுக்கு இந்த கரையான் பிடிக்கிறது, தண்ணியில் ஊறி மைக்கா உறிஞ்சி வர்றது, இந்த பிரச்சனைலாம் எதுவுமே வராது. ஸோ அதுக்காக தான் நம்ம யூபிவிசி மெட்டீரியலை இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்கள் பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா வுட்டை கம்பேர் பண்ணும்போதோ இல்லை அலுமினியத்தை கம்பேர் பண்ணும்போதோ கண்டிப்பாக கம்மியாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனில் ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால சைடில் ஒரு எக்ஸ்ட்ரா பாக்ஸ் வச்சு கொடுத்துருக்குங்க. நம்ம பில்லர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குங்க. நம்ம இதில் அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் தான். இந்த TV unit and pooja cupboard நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கிளாஸ் கொடுத்து ஒரு ஷோகேஸ் மாதிரி நம்ம ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த பூஜை கபோர்டில் ரெண்டு பெல்லு, நம்ம கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு இருக்கிற மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்குங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெல்லும் ஒரு சின்ன ஒரு கோபுரம் செட்டப் மாதிரி கொடுத்து கீழே ஒரு ரெண்டு பெல் கொடுத்து கிளாஸ் வச்சு கொடுத்துருக்குங்க. ஸோ இது ஒரு 3 கலர், அதாவது நம்ம grey and white and wooden fluted panel use பண்ணி நம்ம டிவி யூனிட், அதாவது ஃபுல் ஒயிட்டாக இருக்கிறதுக்கு டாப்லேயும் சைட்லேயும் நம்ம இந்த உட்டன் பேட்டர்ன் யூஸ் பண்ணி பண்ணியிருக்குங்க. இது சென்டரில் பார்த்தீங்கன்னா பிளாக் கிளாஸ் தான் அது. ஸோ இந்த கிளாஸ் யூஸ் பண்ணி நம்ம இந்த டிவி யூனிட் கவர் பண்ணி கொடுத்துருக்குங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் கபோர்டு தான். இந்த ரூம் கபோர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்குங்க. அதாவது நம்ம உட்டன் டெக்ஸ்சர் மெட்டீரியல்லையும் கிளாஸி மெட்டீரியல்லையும், அதாவது கிளாஸியில் லெஃப்ட் அண்டு ரெண்டு வால்ரூஃப்க்கு டபுள் டோரோட கீழே வால்ரூஃப், அதாவது ஒரு மிக்சிங் கலர் வேணுன்றதுனால இந்த wood and glossy material mix பண்ணியிருக்குங்க. இது உள்ளே ஃபுல்லாகவே எந்த விதமான செல்ஃபுமே இல்லை. நம்ம யூபிவிசிலேயே ஃபுல் பாக்ஸாக, அதாவது லேஃப்ட்டுக்கு கூட நம்ம காங்கிரீட்டில் எந்த செல்ஃபும் கொடுக்கல, ஃபுல் பாக்ஸாக பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ நம்ம ஒர்க்கு உங்கள் வீடுகளுக்கு தேவைப்பட்டால் நம்ம நம்பர் வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ரூமு தான். இதில் ஃபுல்லாக உட்டன்லேயும் நம்ம சென்டர் டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு க்ரே கலர்லேயும் வச்சு பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ இது சென்டர் இருக்கிறது பார்த்திங்கன்னா கிளாஸி, மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இது மேட்டு இல்லை. நம்ம கொஞ்சம் இந்த ஸ்க்ராட்ச் ப்ரூஃபோட வேணுன்றவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மெட்டீரியல், அதாவது நீங்கள் டச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இந்த மெட்டீரியலு. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே யூபிவிசிலேயே பண்ணியிருக்குங்க. இது கிரானைட் செல்ஃபோ அதுக்கு வேறு எந்த மெட்டீரியலையுமே, அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஸ்லாப் வைப்பாங்க, கிரானைட் செல்ஃப் வைப்பாங்க, இது போலலாம் எதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க யூபிவிசி மெட்டீரியலை நம்ம ட்ரா அண்டு ஹேங்கரு லாக்கு இதெல்லாம் வச்சு யூபிவிசியில் பண்ணி கொடுத்துருக்க ஒரு வீடு தான் இது.
இது பார்த்திங்கன்னா ரெண்டு வால் ரூஃபுக்குமே நம்ம சென்டரில் ஒரு ட்ரா அண்டு லாக்கோட கொடுத்துருக்குங்க. இது உள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லேயும் ஃப்ரண்ட்டில் உட்டன் கலர்லேயும் நம்ம பண்ணியிருக்கு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு எந்த விதமான ஃப்ரேம்ஸோ பார்டர்ஸோ இல்லாமல் ஒரு வுட்டில் பண்ண ஃபினிஷிங்க்கு நம்ம கொண்டு வரலாம். அது பழைய பிவிசியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் டோர்ஸ் மாதிரி ஃப்ரேம்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம சாஃப்ட் க்ளோசரோட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வுட்டில் யூஸ் பண்ணுற சாஃப்ட் க்ளோசர் இன்ச்சஸோட வச்சு பண்ணி கொடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள ஹேங்கர்ஸு. இது உங்கள் தேவையை பொறுத்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணாலும் பெருசாக வச்சுக்கலாம், இல்லை சின்னதாக போதுனாலும் சின்னதாக வச்சுக்கலாம். இந்த ட்ரா வேணும்னாலும் ஆட் பண்ணலாம், வேண்டானாலே நம்ம எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ரேக்ஸ் மட்டும் போதுனாலும் ரேக்ஸ் மட்டும் அதிகமாக கொடுக்கலாம், இல்லை ஹேங்கர்ஸ் அதிகமாக வேணுனாலும் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இது போல் நம்ம கல்லோ இல்லை சிமெண்ட் ஸ்லாப்போ இல்லாமல் ஃபுல் பாக்ஸாக பண்ணும்போது உங்கள் தேவைக்காக நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணலாம். அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதாச்சும் கிரானைட் செல்ஃப் வைக்கிறத விட இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பாக பண்ணும்போது கண்டிப்பாக கூட தான் வரும். ஏன்னா உள்ளே வைக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம கால்குலேஷன் பண்ணுறதுனால உங்களுக்கு ப்ரைஸ் ஆனது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த ரூமில் இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சிட்டிங் டேபிள் கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அந்த டேபிளும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்குங்க. ஸோ இது இந்த டேபிள் மேலே நம்ம குஷன் ஏதாச்சும் யூஸ் பண்ணி உட்காந்துக்கிற மாதிரி ஒரு ஹெவியாக தான் பண்ணியிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே உக்காந்தாலையும் தாங்குகிற அளவுக்கு உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் நம்ம top and front door wooden கலர்லேயும் வச்சு பண்ணி கொடுத்துருக்குங்க. ஸோ இது போல் ஹை குவாலிட்டி மெட்டீரியலில் உங்களுக்கு எந்த விதமான ஃப்ரேமோ பார்டரோ தெரியாமல் ப்ளேவுடு மாதிரி, அதாவது வுட்டில் பண்ண மாதிரி ஃபினிஷிங்கோட ஒரு இன்டீரியர் தேவைன்னா பெஸ்ட்டான சாய்ஸ் tamilaninteriors தான். கண்டிப்பாக நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்குங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள்.